Welcome to Kanna's Recipe. எல்லோருக்கும் வணக்கங்க. Kallakudi யிலேருந்து உங்கள் புவனாம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கு சளி நிறையா பிடிச்சிருந்ததுனால thoothuvalai rasam வச்சுருந்தேன். அதை நம்ம சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தாங்க நான் அந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கடுகு, மிளகு, ஜீரகம், புளி, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் தூதுவளை இலை, ரெண்டு தக்காளி பழத்தை இப்போ என்ன பண்ணுறோம், மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய், நம்ம அலசி வச்சுருந்த அந்த தூதுவளை இலை ஒரு சின்ன மீடியம் சைஸில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் இருக்குங்க. அதை அதில் சேர்த்து நல்லா நம்ம மஞ்சள் தூளையும் அதில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து தாளித்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை அதோடு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பக்கமாக. இது ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஒரு ஏழு எட்டு பல் நான் வந்து பூண்டை வந்து இடியில் இடித்து வச்சுருக்கேன். இப்போ கரைச்சி வச்ச புளி அதில் சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு உரப்பு பார்த்துக்கிட்டேன் நான், கரெக்டாக இருக்குது. இப்போ இடித்து வச்ச பூண்டையும் நான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ கழுவி வச்ச கொத்தமல்லி தலையும் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நுரக்கட்டி வரட்டும். இதை வந்து சாதத்துலேயும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் மேலாக இருத்து ஒரு கப்பு நீங்கள் குடிச்சிட்டாலும் பரவாயில்ல. நெஞ்சு சளியும் தும்மலோட சளியும் இருந்துச்சுன்னா மறுநாள் இது காணாமல் போயிடும். இது சாப்பிட்டதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நிறைய ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கம்மியாயிடும். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சரியானுச்சு. அதை நம்ம சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலான்னு பண்ணிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.